வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அண்ணா முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் கோழிப்புலியூரில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த கோழிப்புலியூர் கூட்டு சாலையில் தனியார் திருமண மண்டபத்தில் அண்ணா முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் வடக்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் சுரேன், சத்தியமூர்த்தி ஆகியோர் தலைமை வகித்தனர். மாவட்ட கழக துணை செயலாளர் பார்த்திபன் முன்னிலை வகித்தார். பெரணமல்லூர் ஒன்றிய செயலாளர் குபேரன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக நிறுவன தலைவர் சிவா தினகரன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளிடையே பேசினார். தொடர்ந்து ஜிஎஸ்டியில் வரி குறைப்பை ஏற்படுத்திய மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தும், பிரதமரையும் முதல்வரையும் தரக்குறைவாக பேசிய தவெக தலைவர் விஜய்க்கு கண்டனம் தெரிவித்தும், நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாநில கழக துணை செயலாளர்கள் அலெக்சாண்டர், மணிகண்டன், மாநில பொறுப்பாளர்கள் சில்வர் மணிகண்டன், மாவட்ட பொருளாளர் சீனி, ஒன்றிய செயலாளர்கள் மூர்த்தி, சிவா, சூர்யா, சுந்தர், ராஜேந்திரன், தமிழ் ரட்சகன், பாலாஜி உட்பட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நிறைவாக மாவட்ட மகளிர் அணி செயலாளர் கனிமொழி நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.